ஏழு சுந்தர ராத்திரிகள் என்பது 2013ஆம் ஆண்டு மலையாள மொழி காதல் நகைச்சுவை திரைப்படமாகும். இது லால் ஜோஸ் இயக்கியது மற்றும் திலீப், பார்வதி நம்பியார், ரீமா கல்லிங்கல் மற்றும் முரளி கோபி ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படம் ஒரு மணமகனின் 7 பகல்கள் மற்றும் இரவுகளில் நடக்கும் நிகழ்வுகளின் வரிசையை பின்பற்றுகிறது. இது அபி மேத்யூஸ் திலீப் தனது திருமண நாளுக்கு முன்பு தனது முன்னாள் காதலியை சந்திக்கும் போது அவரது வாழ்க்கை எவ்வாறு புரண்டு விழுகிறது என்பதை சித்தரிக்கிறது. ஏழு சுந்தர ராத்திரிகள் இயக்கியவர் லால் ஜோஸ், எழுதியவர் ஜேம்ஸ் ஆல்பர்ட். இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் சராசரியான வசூலையே ஈட்டியது. விளம்பர பட தயாரிப்பாளர் அபி மேத்யூ தனது மாடல் அழகி ஆன்னை மணக்கப் போகிறார். திருமணத்திற்கு 7 நாட்களுக்கு முன்பு அபி, பிராங்கோ, டெய்சி மற்றும் இன்னும் சில நண்பர்கள் குழுவிற்கு ஒரு இளங்கலை விருந்து வைக்கிறார். அபி மூலம் அபி தனது முன்னாள் காதலி சினி நகரத்தில் இருப்பதை அறிந்து கொள்கிறார். அவருடன் திருமணத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு அவருக்கு மோதல் ஏற்பட்டது. குடிபோதையில் இருந்த அபி சினியை தனது திருமணத்துக்கு அழைக்க சினியிடம் செல்ல முடிவு செய்கிறார். சினி தனது கணவர் அலெக்ஸ் குத்துச்சண்டை வீரர், அவருக்கு ஒரு மகனும் இருக்கிறார். அபி தனது வருங்கால மனைவியை பற்றியும் பெருமை பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது அபி தற்செயலாக தனது சிகரெட் பாக்கெட்டை விட்டுச் செல்கிறார். பின்னர் அதை சினியின் மகன் பள்ளிக்கு எடுத்துச் செல்கிறான். பள்ளியில் சிகரெட் பாக்கெட்டை கண்டுபிடித்ததும் முதல்வர் சினியையும் அவரது கணவரையும் அவர்களின் மகன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க அழைக்கிறார். இருப்பினும் தான் அலெக்சுடன் பள்ளிக்கு செல்ல முடியாது என்பதை சினி உணர்ந்தாள். ஏனெனில் அது அபியின் வருகையை ரகசியமாக வைத்திருந்ததாக அவரிடம் சொல்லும். சினி அபியிடம் தன் கணவனைப் போல நடித்து பள்ளிக்கு வருமாறு கெஞ்சுகிறாள். ஒரு அந்நியன் அவர்களை ஒன்றாக பார்க்கும்போது விஷயங்கள் மோசமாகின்றன. விளம்பர பட தயாரிப்பாளராக முன்னணி வேடத்தில் நடிக்க திலீப் தேர்வு செய்யப்பட்டார். இது திலீப் முன்னணி வேடத்தில் நடிக்கும் லால் ஜோஸின் 7வது படமாகும். மேலும் எழுத்தாளர் ஜேம்ஸ் ஆல்பர்ட்டுடன் இரண்டாவது படமாகும். இந்த படத்தை ஸ்மால் டவுன் சினிமா தயாரித்தது. இந்த படம் விமர்சகர்களிடமிருந்து கலவையான விமர்சனங்களை பெற்றது. ஏழு சுந்தர ராத்திரிகள் இங்கே ஒரு அடிப்படை கதைக்களம் இருப்பதைப் போன்ற உணர்வை தருகிறது. அது நன்றாக எடுக்கப்பட்டிருந்தால் ஒரு நல்ல பொழுதுபோக்கு அம்சமாக இருந்திருக்கலாம். தற்போதைய வடிவத்தில் இந்த குழப்பமான நாடகம் வெற்றி பெறுவது உங்களை மேலும் குழப்பமடையச் செய்வதுதான் என்று சிஃபி கூறினார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த படத்திற்கு 3/5 மதிப்பீடு அளித்து, லால் ஜோஸ் அற்பத்தனமான உணர்வுடன் சிக்கல்களை தாங்க முயற்சிக்கிறார். கடுமையான உணர்ச்சி நெருக்கடிகளின் போது அவர் கண்ணீர் மற்றும் பியானோவை நீக்கி கார்ட்டூன் காட்சிகளில் அழுத்துவார். லேசான சிகிச்சை ஒரு அளவிற்கு வேலை செய்கிறது, ஆனால் மோசமாக கருத்தரிக்கப்பட்ட ஸ்கிரிப்டின் விளைவாக ஏற்படும் மந்தநிலையால் கதை முடங்கும் வரை நீண்ட காலம் அல்ல என்று கூறியது. பிலிமிபி சில காட்சிகளில் வழக்கமான லால் ஜோஸின் தொடுதலை நீங்கள் படத்தில் காணலாம். ஆனால் இயக்குனர் பார்வையாளர்களை முழுமையாக திருப்திப்படுத்துவதில் வெற்றி பெற்றாரா இல்லையா என்பது ஒரு தடையல்ல. இருப்பினும் ஏழு சுந்தர ராத்திரிகள் ஒரு நல்ல படம், அதில் சில இடங்களில் அதன் தருணங்கள் உள்ளன என்று கூறி 3/5 மதிப்பீடு அளித்தது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸில் சராசரி வசூலை ஈட்டியது. ஏழு சுந்தர ராத்திரிகள் மலையாள தொலைக்காட்சி சேனலிடமிருந்து செயற்கைக்கோள் உரிமையாக 5.6 கோடியை பெற்றது. அந்த காலத்தில் ஒரு மலையாள படத்திற்கு கிடைத்த அதிகபட்ச தொகை இதுவாகும்.